அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாள் இனிய நாளாக, சக்சஸான நாளாக அமைய வாழ்த்துக்கள். எனக்கு ஆதரவும் ஊக்கமும் தந்து கொண்டிருக்கின்ற அனைத்து அன்பு உள்ளங்களுக்கும் மிக்க நன்றிகள். இன்று நாம் 2026ஆம் ஆண்டு சந்தோஷமாக இருக்க வேண்டும். எப்படி நாம் நிம்மதியாக இருக்க வேண்டும், எப்படி நாம் சந்தோஷமாக நிம்மதியாக வாழ வேண்டும் என்று பார்ப்போம். சில பேர் எப்பவும் வெற்றியாளர்களாகவே இருக்கின்றார்கள். அவர்களுக்கு வெற்றி மேல் வெற்றி, தொட்டதெல்லாம் துலங்கும் நபர்களாக, முகவசியம் உள்ளவர்களாக இருப்பார்கள். அதற்கு காரணம் என்ன? அவர்கள் பிறந்த நேரமா, காலமா, இல்லை அவர்களுடைய லக்கா? எல்லாம் தான். அது மட்டுமில்லை, இன்னும் நிறைய விடயங்கள் அவர்களுக்குள் இருக்கின்றது. ஆம், அவர்களிடம் இருக்கின்ற விடயங்கள் என்ன என்பதை பார்ப்போம். முதலாவதாக அவர்கள் என்னுடைய கனவுகளை நான் அடைந்தே தீர்வேன், என்னால் முடியும், என்னால் மட்டுமே முடியும், என்னால் முடியாதது வேறு எவராலும் முடியாது என்ற மன வைராக்கியம் அவர்களுக்கு இருக்கின்றது. ஆம், அவர்களுடைய கனவுகளை தாங்கள் அடைந்தே தீருவேன் என்ற அந்த உறுதியோடு அவர்கள் இருப்பார்கள். வெறித்தனமான ஒரு உறுதியோடு இருப்பார்கள். அதற்காக அதை பற்றியே நினைத்து, அதை பற்றியே வாழ்ந்து, அதோடையே நித்திரை கொண்டு அவர்களுடைய நினைவெல்லாம் அதாகவே இருக்கும். அதனால் தான் அவர்கள் வெற்றி அடைகின்றார்கள். அது மட்டும் இல்லாமல் அவர்கள் சின்ன சின்ன முயற்சிகளை செய்தாலும் நான் வென்று விடுவேன், நான் வென்று விட்டேன் என்று கொண்டாடுவார்கள். அவர்கள் எடுக்கின்ற அந்த சின்ன முயற்சி கூட அது வெற்றி அடைந்தால், அதற்கு ஏதாவது சாதகமாக இருந்தால் கூட அவர்கள் அதை பெரிதாக சந்தோஷப்படுவார்கள், பெரிதாக கொண்டாடுவார்கள். அதனால்தான் அவர்களுக்கு வெற்றிகள் நிறைய குவிந்து கொண்டே இருக்கின்றது. ஆம், அவர்கள் சின்ன சின்ன விடயத்தையும் பெரிதாக சந்தோஷப்படுவார்கள். மற்றவர்களுக்கு சொல்லி சந்தோஷப்படுவார்கள். மற்றவர்கள் என்று சொன்னால் தங்களுடைய நெருங்கிய அம்மா அப்பா உறவினர்களுக்கு சொல்லி சந்தோஷப்படுவார்கள். பாட்டியல் அதுகளை பாட்டி, அதாவது அதற்காக சந்தோஷத்திற்காக ஒரு பாட்டி வைப்பார்கள். சில பேர் உடனடியாக பாயாசமோ இல்லாட்டிக்கு ஏதாவது சின்ன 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 ஸ்வீட்டுகள் அப்படி ஏதாவது செய்து சாப்பிடுவார்கள். இல்லை கடையில் வாங்கி சாப்பிடுவார்கள், மற்றவர்களுக்கு கொடுப்பார்கள். அதெல்லாம் தங்களுடைய சந்தோஷத்தை வெளிக்காட்டுறது தான். அதனாலேயும் தான் அவர்களுடைய வெற்றிக்கு காரணமாக இருக்குது. இதை நாங்கள் பெருசாக யோசிக்கிறதே இல்லை. அவர்கள் தங்களுடைய சந்தோஷத்தை துள்ளி குதித்து சந்தோஷப்படுவார்கள், கட்டி அணைத்து சந்தோஷப்படுவார்கள். அவர்களுடைய சந்தோஷத்தை பார்த்து சில வேளை சில பேர் பொறாமப்படுறது கூட இருக்குது. என்னடா இதுக்கெல்லாமாவோ இப்படி சந்தோஷப்படினம் என்று கூடி சில பேர் யோசிப்பினர். அந்த அளவு தூரத்துக்கு அந்த வெற்றியாளர்கள் தங்களுடைய சந்தோஷங்கள், தங்களுடைய மகிழ்ச்சியை கொண்டாடுவார்கள். அதுதான் அவர்களுடைய வெற்றிக்கான காரணம். அதே மாதிரி அவர்கள் நன்றி சொல்லுவார்கள். எல்லாத்துக்குமே சொல்லி நன்றி சொல்லுவார்கள். பிரபஞ்சத்திற்கு நன்றி சொல்வார்கள், இயற்கை சக்திகளுக்கு நன்றி சொல்வார்கள், காற்றுக்கு, வெயிலுக்கு, மழைக்கு, எல்லாத்துக்கும் நன்றி சொல்வார்கள். அது அவர்களுடைய பழக்கமாகவே இருக்கும். அதே மாதிரி அவர்கள் தொட்டதுக்கெல்லாம் நன்றி சொல்லுவார்கள், தொட்டதுக்கெல்லாம் மன்னிப்பு கேட்பார்கள். அதை கூடுதலாக அவர்களிடமிருந்து கவனிக்கக்கூடியதாக இருக்கும். ஒரு சின்ன விஷயத்துக்கு கூட சாரி சாரி என்று 2 தரம் 3 தரம் சொல்லுவினார். அதே மாதிரி நிறைய தரம் நன்றி சொல்லுவினார். நன்றி நன்றி என்று திரும்ப திரும்ப சொல்லுவினார். நன்றி மறவாத அந்த குணம் அவர்கள்ட்ட இருக்கும். அதனாலேயும் அவர்கள் வெற்றி அடைகிறதுக்கு காரணமாக இருக்கும். அடுத்து அவர்கள் நினைப்பினார், தாங்கள் நினைக்கிறது நிச்சயமாக நடக்கும் என்று அதையே சொல்லிக்கொண்டே இருப்பினார். தாங்கள் நினைக்கிறது நடக்கும் நடக்கும் என்று தங்களுக்குள்ளேயே தாங்களே சொல்லிக்கொண்டிருப்பினார். தங்களை தாங்களே தயார்படுத்தி கொள்ளுவினார். தங்களுடைய வெற்றிக்கான அந்த நேரத்தை அவர்கள் தாங்களே எதிர்பார்த்து காத்து கொண்டு அதை எதிர்பார்த்து நினைத்து கொண்டே இருப்பினார். அதை வெற்றி கிடைத்து விட்டதாக கூட நினைத்து கொண்டிருப்பினார். அப்படி கூட நினைத்து சந்தோஷப்படுவினார். இப்படி இன்னும் நிறைய நிறைய விடயங்கள் வெற்றியாளர்களிடம் இருக்கின்ற விடயங்கள், நமக்கு பெரிதாக தெரியாத விடயங்கள், இது பெரிதாக ஒருவராலும் கதைக்கப்படாத விடயங்கள் எல்லாம் நிறைய அவர்களிடம் இருக்கின்றது. ஆம், இந்த காணொளி அனைவருக்கும் பிரயோசனம் உள்ளதாக பயனுள்ளதாக இருந்திருக்கும் என நம்புகின்றேன். நாம் மகிழ்ச்சியாக நிம்மதியாக இருக்க என்னென்னெல்லாம் செய்ய வேண்டும் என்பதை அறியத் தருவதுதான் இந்த காணொளியின் நோக்கம்.
யார் யாருக்கெல்லாம் தேவையோ அவர்களுக்கெல்லாம் அனுப்பி சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு ஆதரவும் ஊக்கமும் தருமாறு மிக்க நன்றியுடன் கேட்டுக்கொள்கின்றேன். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம். மிக்க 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 நன்றிகள். இந்த காணொலியை பார்த்து கொண்டிருக்கின்ற அனைவருக்கும் எல்லா சந்தோஷங்களும் எல்லா மகிழ்ச்சியும் எல்லா நிம்மதியும் கிடைத்து அவர்களுக்கு இன்று நல்ல நாளாக, இன்று சூப்பரான நாளாக, இன்று மகிழ்ச்சியான நாளாக, இன்று வெற்றியான நாளாக, இன்று சந்தோஷமான நாளாக, இன்று நம்பிக்கையான நாளாக, அவர்கள் இன்று பெருமையான நாளாக அமைய வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். மிக்க மிக்க நன்றிகள்.